வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய கோவில்கள் இருக்குது, லட்சக்கணக்கான கோவில்கள் இருக்குது.
நம்ம இன்னும் கட்டிட்டு தான் இருக்காங்க.
எல் ஆமா, எல்லா கோவில்களுக்கும் எல்லாரும் போகலாமா?
எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகலாமாங்கிறது வந்து உரிமை வேற, இப்போ நம்ம வந்து வேடிக்கை பார்க்கறது வேற.
போகலாமா?
அந்த மாதிரி சில கோயில்களுக்கெல்லாம் போறது வந்து ஒரு எல்லாருக்கும் எல்லா கோயிலும் இன்னைக்கு ஜாதகக்காரங்களே சொல்லுவாங்க, நீங்க வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா நீங்க வேண்டியது கிடைச்சிடும், நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க நினைச்சதுன்னா. ஒவ்வொரு ஜோசியக்காரனுக்கும் எவனுக்கு எந்த சாமியை பிடிச்சிருக்கும், அதுலயும் முருகரை வச்சு சிறுவாபுரி முருகன், திருப்போரூர் முருகன், ஒவ்வொரு கோயிலுக்கும் பல வரலாறு சொல்லி நீ இத்தனை நாள் விரதம் இரு, இந்த பரிகாரம் பண்ணு, இதை பண்ணு, உனக்கு நல்லது நடக்கும், நீ இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அம்பால ஒரு நேரம் பார்த்தா போதும். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு அம்மனையும் அவன் அவனுக்கு தெரிஞ்ச கோயிலெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான். எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போகக்கூடாது. பூர்வீகத்துல ஏற்கனவே சொன்னேன், கிராம தேவதைகள் அது மாதிரி சொல்லியிருக்கேன், கிரகங்களால் கட்டப்பட்ட கோயில்கள்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம் என்னன்னா பனிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம். இந்த ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கிறது தான் நாற்பத்தி எட்டு. இதை ஒரு மண்டலம்னு சொல்லிடுறோம். ஒரு மண்டலம், இதைத்தான் ஒரு மண்டலம் நம்ம சொல்றோம். அப்போ ஒரு மண்டலங்கிறத அந்த காலத்துல தமிழ்நாடை நாலு மண்டலமா பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெற்கு மண்டலம், தெற்கு மண்டலம், மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், மத்திய மண்டலம். அப்போ உங்களுக்கு இந்த தெற்கு மண்டலத்துல இப்போ உங்களுக்கு நவ கிரகங்களுக்கு தான் பரிகாரம். இப்ப நான் வந்து தென் மாவட்டத்துல பிறந்தவன், அதனால தூத்துக்குடி மாவட்டம் இது சம்பந்தப்பட்ட எனக்கு பாண்டிய நாடு என்னுடையது என்னது தெற்கு மண்டலம் நான் எழுதி வச்சிருக்கேன், மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு போன தடவை நிறைய சொல்லிக்கிட்டே இருந்ததுனால ஒரு அன்பர் தனித்தனியா சொல்ல கேட்டிருக்காரு. அதனால அவருக்காகவே இந்த பதிவு. மற்றவங்க பாக்குறாங்களோ இல்லையோ, நம்மளை கேள்வி கேட்குறாங்க, நம்மளை மதிச்சு ஒருத்தங்க கேட்குறாங்கும் போது அவருக்காக ஒரு பதிவு. அதாவது தெற்கு மண்டலம் அப்படின்னா பாண்டிய நாடு, பாண்டிய மண்டலம், தெற்கு மண்டலம், மண்டலம், தெற்கு மண்டலம். தெற்கு இக்கு வரலன்னா தெற்கு அப்படின்னு வந்துரும். தெற்கு மண்டலம் தான் பாண்டிய மண்டலம். பாண்டிய மண்டலம். பாண்டிய மண்டலத்துல எந்தெந்த மாவட்டம் வரும் அப்படிங்கறத எழுதிடுறேன். இதுலதான் உங்களுக்கு இந்த பாண்டிய மண்டலத்துல பாண்டிய நாடு, இந்த பாண்டிய நாட்டுக்குள்ள பிறந்த எந்தெந்த மாவட்டம்னு எழுதுறேன். அந்தந்த மாவட்டத்துல தான் நீங்க சூரியன் கெட்டு போயிருக்கா, சனி கெட்டு போயிருக்கா, செவ்வாய் கெட்டு போயிருக்கா, உங்களுக்கு எந்த கிரகம் கெட்டு போயிருக்கு, எந்த கிரகம் உச்சமா இருக்கு, உங்களுக்கு நல்லது கெட்டது இந்த மாவட்டத்தை தவிர பிற தெய்வங்கள் பொழுதுபோக்கு தெய்வங்கள் மட்டுமே. எப்படி பிற மாநிலத்துல உள்ள தெய்வங்கள் பொழுதுபோக்குக்காக வேணா நீ போகலாம், அதனுடைய கதிர்வீச்சு உனக்கு நெகட்டிவையும் விளைவிக்கலாம். பாசிட்டிவை தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு, நெகட்டிவை தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஒரு மண்ணில் இருக்கக்கூடிய பறவையோ விலங்கோ செடியோ தாவரமோ பிற மண்ணில் போய் வெளிநாடுகள்ல வாழாது. அப்ப நம்ம பனை மரம்ங்கிறது தென் மாவட்டத்துல கொண்டு வந்து, தென் மாவட்டத்துல இருக்கிற பனை மரத்தை கொண்டு வந்து நான் இங்க நட்டு வச்சேன்னா கோயம்புத்தூர்ல வளரும். ஆனா அந்த சுவை இது தராது. அந்த பதநீர் அந்த கல்லுக்கு உண்டான சுவை இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல கிடைக்காது. இங்க தேங்காய் நம்ம ஊருக்கு போனா தேங்காய் இவ்வளவுதான் இருக்கும், பொள்ளாச்சியில தேங்காய் சட்டி சைஸ்ல இருக்கும். அப்போ மண்ணுக்கு என்ன விதை போடணும், அப்போ எந்தெந்த மண்டலத்துல எந்தெந்த கதிர்வீச்சு இருக்கு, உனக்கு எதை எடுத்துக்கிட்டா நல்லது கெட்டது. அதே மாதிரிதான் தெற்கு மண்டலம். தெற்கு மண்டலத்துல பாண்டிய நாட்டுல என்னென்னு பாத்தீங்கன்னா மதுரை, மதுரை மாவட்டம், சிவகங்கை, சிவகங்கை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், ராமநாதபுரம், ராமநாதபுரம். அடுத்தது விருதுநகர், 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 தூத்துக்குடி, தூத்துக்குடி, தேனி, தென்காசி, தேனி, தென்காசி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கன்னியாகுமரியா? ம், நமக்கு அவ்வளவுதான். கன்னியாகுமரி. குமரி முதல் இமயம் வரை நம்ம கொடியை நட்டலாம். ஆனா நாம இந்த மாவட்டத்துக்குள்ளதான் கொடியை நட்டோம். இந்த மண்ணுல பிறந்த விதை நம்ம, இந்த மண்ணுக்கேத்த விதை, இந்த மண்ணுக்கு உண்டான ராகு கேது தலம் இருக்கு. உங்களுக்கு சூரியனுக்கு உண்டான ஸ்தலம் இந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கு, செவ்வாய்க்கு உண்டான ஸ்தலம் இருக்கு. உங்களுக்கு குச்சனூர் சனீஸ்வர பகவான் தேனி மாவட்டம் கொடைக்கானல் பக்கத்துல தான் இருக்கு. இது இந்த மாவட்டத்துக்கு உண்டானது. குச்சனூருங்கிறது ஏழரை திருநள்ளாறை விட ஒன்றும் அது குளுமையான பகுதி. அப்போ அங்க இருக்கக்கூடிய வெப்பம், அப்போ உங்களுக்கு வெப்பத்துக்கு ஒரு திருச்செந்தூர் குருவின் ஸ்தலம், குருவுக்கு உண்டான பரிகார ஸ்தலம். இப்படி இந்த மாவட்டத்துல எல்லா கோயிலுக்கும் உண்டான பரிகாரத்தை அந்தந்த மன்னர்கள் பிற மன்னரை நாட வேண்டாம் நம் மக்கள்.
மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு, மக்களை ஆண்டவன் மன்னன். அந்த மன்னன் இந்த மாவட்டத்தில் உள்ள அத்தனை பரிகார கிரகங்களின் கதிர்வீச்சை வச்சு இந்த மாவட்டத்துல எங்கெங்க விழுகுதுன்னு அதுக்கு தகுந்த ஆலயங்களை கட்டியிருக்கிறான். எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் பரிகார ஸ்தலங்களுக்கும் ஒன்னா போகக்கூடாது. கிராம தேவதைகளுக்கு குடும்பத்தோட போகாம இருக்கக்கூடாது. எப்படி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பதினாறு ஊருக்கும் குடும்பத்தோட போகணும். இல்ல ஒரு வம்சத்துக்கு உண்டான விஷயங்கள் இன்னொரு பதிவுல தெளிவா சொல்றேன். யார் யார் இல்லைன்னா எந்தெந்த ஊருக்கு போகணும்னு சொல்றேன். அப்பா அம்மா இல்லாதவங்க, தாத்தா பாட்டி இல்லாதவங்க எந்த வழிக்கு போகணுங்கிறத அடுத்த இன்னொரு பதிவுல தெளிவா உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த பாண்டிய மண்டலத்தில் உள்ளது இந்த மாவட்டம். வடக்கு மண்டலம் என்னென்னங்கிறத சொல்லிடுறேன். வடக்கு மண்டலம், வடக்கு மண்டலம் ஆண்டது வந்து உங்களுக்கு யார் அப்படின்னா, வடக்கு மண்டலங்கிறது தொண்டை மண்டலம், தொண்டை நாடு. வடக்கு மண்டலம்ங்கிறது தொண்டை நாடு. இந்த தொண்டை நாடு அப்படிங்கிற இந்த மண்டலத்துல பிறந்தவங்க எந்தெந்த ஸ்டேட்ல எந்தெந்த மாவட்டத்துல பிறந்தவங்க எந்தெந்த கோயிலுக்கு போகணுங்கிறத நான் சொல்லிடுறேன். வடக்கு மண்டலத்துல சென்னை, சென்னை, திருவாரூர், சென்னை, திருவாரூர், செங்கல்பட்டு, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருவண்ணாமலை, விழுப்புரம். இத்தனை மாவட்டத்துல உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் இது சம்பந்தப்பட்ட பரிகார ஸ்தலங்கள் இந்த மாவட்டத்துக்குள்ளதான் நீங்க பிறந்திருந்தா இந்த மாவட்டத்துக்குள்ள, அதாவது வடக்கு மண்டலத்துல பிறந்தவங்க இத்தனை மாவட்டத்துக்கு உண்டான கோயில்களுக்கு மட்டும்தான் போகணும். அது மட்டும்தான் புண்ணியத்தை தரும். திருச்செந்தூர் ஃபேமஸ்ங்கிறதுனால எல்லாரும் திருச்செந்தூர் போக முடியாது. பழனி ஃபேமஸ்ங்கிறதால எல்லாரும் பழனி போக முடியாது. நான் தென் மாவட்டத்துல பிறந்தவன், நான் திருப்பதி போகணும்னா எனக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. அங்க ஏற்கனவே மலை மேல செவ்வாயினுடைய கதிர்வீச்சு இருக்கும். நீங்க திருப்பதி காளகஸ்தி இந்த சென்னையை சார்ந்தது. திருப்பதி காளகஸ்தி என்பது சென்னையை சார்ந்தது, சென்னை. அப்போ உங்களுக்கு இந்த சென்னை மாவட்டத்துல பிறந்தவங்களுக்கு தான், இந்த தொண்டை மண்டலத்துல பிறந்தவங்களுக்கு தான் திருப்பதி காளகஸ்தி சேரும். அதற்கு அங்க இருக்கிற ஆந்திரங்கிறதெல்லாம் ரெட்டியார் அந்த மாதிரி வேற அரசர்கள் ஆண்டது. நம்ம தமிழ் மன்னர்கள் ஆண்ட வரைக்கும் தான் கணக்கு. இந்த மாவட்டத்துல இந்த மண்டலத்துல பிறந்தவங்க இந்தந்த மாவட்டத்துல உள்ள பரிகார ஸ்தலங்களை மட்டும் பயன்படுத்துங்க, நூறு சதவீத வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மத்திய மண்டலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா சோழ மண்டலம். மத்திய மண்டலம்ங்கிறது என்னது? மத்தி மத்திய மண்டலம். மத்திய மண்டலம்ங்கிறது தான் சோழ நாடு. இதை வச்சிருக்கான் பாருங்க. தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை நாடு? நாலு நாடு வருது. மத்திய மண்டலங்கிறது சோழ நாடு. சோழன் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டருக்கு சுரங்க பாதையை அமைச்சிருக்கான். சோழனுடைய கலைவண்ணம் அவ்வளோ. சோழர்கள் காலத்து சிற்பங்கள் பா. அப்போ தென் மாவட்டத்துல முத்தமிழ் சங்கம் வளர்த்தது தமிழ்நாடு பாண்டிய மன்னன்கிறது முத்தமிழ் சங்கம் வளர்த்து சிவபெருமானை வந்து நெற்றிக்கண்ணை காட்டிலும் தமிழை குறை கூறினால் குற்றம் குற்றமேன்னு சொன்னவன் பாண்டிய மன்னர்கள் ஒருத்தன். அதுல புலித்தேவன் கட்டிய கோயில்கள்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மன்னர்கள் சிறப்பான ஆலயங்களை கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மத்திய மண்டலங்கிறது சோழ மண்டலம். இந்த சோழ மன்னர்கள் காலத்துலதான் உங்களுக்கு மத்தின்னு ஏன் வச்சிருக்காங்கன்னா, சூரியனுடைய நடுநிலை நடுநிசி அப்படிங்கிற அந்த சூரியன் சூரியனுடைய மையப்புள்ளி விழுகிறது இந்த சோழ மண்டலம் தான். அதைத்தான் மத்திய மண்டலம்னு வச்சிருக்கான். ஏன் தமிழ்நா இந்தியாவுல மத்தி ஒன்றும் உங்களுக்கு இந்த இந்தியாவுல உலகத்துக்கே மத்தி இதுதான். எது? இந்த சோழ மண்டலம் தான் வேர்ல்டுக்கே மத்தி, சூரியனுக்கு மத்திய புவி. அப்போ அதை சுத்தி நிறைய சிவனாலயங்கள், பெரிய பாரம்பரியமான கோயில்கள். இந்த மத்திய மண்டலம் தான் ஆலயங்கள் சிற்பங்கள் அதிகம். இந்த மாவட்டத்துல தான் அதிகம். இங்க இல்லாத பரிகார ஸ்தலமாப்பா உனக்கு ஊர் ஊரா இருக்கு. அது எந்தெந்த மாவட்டம்னு எழுதுறேன் தெரிஞ்சுக்குங்க. மத்திய மண்டலம் அரியலூர், அரியலூர், பெரம்பலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி. திருச்சி நம்ம ஸ்டேட்டுக்கு சென்டர் திருச்சி பஸ் ஸ்டாப் தான். திருச்சிக்கு போயிட்டு தான் நீங்க எந்த ஊருக்கும் போக முடியும். திருச்சி, தஞ்சாவூர். தஞ்சை மாதிரி ஒரு நெல் களஞ்சியம் உலகத்திலே கிடையாது. தஞ்சாவூர், தஞ்சைங்கிறது அதாவது விவசாயத்துக்கு அவ்வளவு பேர் போனது தஞ்சை. அப்போ தஞ்சை பெரிய கோயில், அதை விட புகழ் மாய்க்க புகழ்பெற்ற சிறப்பு ஸ்தலம். அப்பேற்பட்ட ஊர், அந்த மாவட்டத்தில் உள்ள பரிகார ஸ்தலம் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒரு பத்து கோயில். அந்த பத்து கோயில் இங்க இருந்து காசி வரைக்கும். காசிக்கு நமக்கு என்னையா சம்பந்தம்? எவன் என்ன கோயிலையாவது புதுசா கட்டிட்டா போச்சு, நேரா அங்க போய் பெத்த தாயை விட்டுட்டு மத்த தாயை கிட்ட போய் கையேந்தினா உனக்கு அதுக்கு பேர் யாசகம் தான், பிச்சை தமிழ்ல சொல்ல போனா. மற்ற மாவட்டத்துக்கு நீ போனாலே அது வேலைக்காக. அந்த மன்னன் உயிரோட இருந்தா உனக்கு தூக்கில போட்டிருப்பான். இல்லை நீ அதுக்கு பதில் சொல்லணும், கப்பம் கட்டணும். அதே மாதிரிதான் மற்ற கோயிலுக்கு போனா நீ அதுக்கு உண்டான கப்பத்தை கட்டி தான் ஆகணும்.
பத்தாக்குறைக்கு உள் வீட்டுல உள்ள தெய்வங்கள் உன்னை தண்டிச்சிரும். என்னை விட்டுட்டு என்ன நம்பாம நீ வெறிய எங்க போகணும்னா அப்ப நீ அவங்ககிட்டயே கேளுமா. இருக்கிறதும் போச்சு உள்ள கண்ணான மாதிரி. எப்படி அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு அப்புறம் புதுக்கோட்டை, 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 திருவாரூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, மயிலாடுதுறை, கடலூர். இந்த மாவட்டத்தில் உள்ள கோயில்களுக்கு உங்களுக்கு பரிகார ஸ்தலமா பயன்படுத்துங்க. மத்திய மண்டலம் சோழ நாட்டுல பிறந்த இந்த மாவட்டத்துல பிறந்தவங்க எல்லாம் இந்த மாவட்டத்தை விட்டுட்டு வேற கோயிலுக்கு போய் நீங்க வேலை நியமித்தமா வெவ்வேறு பக்கமா போறீங்க, அது தப்பு இல்லை. ஆனா தன்னுடைய பூர்வீகங்கிற நம்ம என்னைக்குமே விட்டு கொடுக்காத ரெண்டு விஷயம். குடும்பம்ங்கிறது ஒரு கோவில், நம் கோவில் என்பது குடும்பம். அப்போ நம்மளுடைய குலம், அப்போ நம் குலம் தலைக்கணும்னா இந்த மாவட்டத்தில் உள்ள தெய்வங்களை தவிர வேற எதுவும் நன்மை தராது. முதல்ல அறிவியல் ரீதிங்கிறது அறிவு ரீதி. இன்னைக்கு தான் அறிவியல், அன்னைக்கு அறிவு. இன்னைக்கு ஜாதக சூரியனை வச்சு மணி சொன்ன காலங்கள்லாம் உங்களுக்கு வந்து சூரியனை பார்த்தோன்னு மணி சொல்லுவாங்க. ஒருத்தனை பார்த்து நான் நல்லது கெட்டது சொல்றேன்னா இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இந்த மாதிரி பல லட்சம் பேர் இருக்காங்க. நீ இன்னொருத்தங்கிட்ட கேட்க கேட்க உன் பிரச்சனை தீருமானா கஷ்டம். இப்போ ஒருத்தரை பார்த்தோன்னே நல்லது கெட்டது சொல்றது, ஒரு மூணு நம்பர் கேட்டோன்னு உங்க தலையெழுத்தை மாத்துறதுக்கு உண்டான உன் வீட்டுல நடக்கிறது நல்லது கெட்டது சொல்றது எல்லாமே சூரியனை பார்த்தே மணி சொல்லிட்டான். ஒவ்வொரு கோள்களும் எவ்வளவு வேகமா சுத்துதுன்னு படிக்காத காலத்திலே சொல்லிட்டான். இது நம் தமிழ் மக்களுக்கு ரத்தத்திலேயே ஊர்ன சாதாரண விஷயம். இதை ரொம்ப பெருமைப்படுத்தாதீங்க. இங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தன்னை உணருங்க. இந்த மாவட்டத்தில் உள்ள மாதிரி நீங்க அந்த பரிகார ஸ்தலத்தை பயன்படுத்துங்க. உங்களுக்கு நிச்சயமா வரக்கூடிய துன்பத்திலிருந்து நிரந்தர தீர்வு கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க இந்த மத்திய மண்டலம் சோழ நாட்டுல பிறந்த இத்தனை மாவட்டத்தில் உள்ளவங்க அங்க என்ன சூரியன் சம்பந்தப்பட்ட கோயில் கட்டி இருக்கு, சந்திரன் சம்பந்தப்பட்ட கோயில் கட்டி இருக்கு, எந்த கோயில் சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட கோவில், இந்த மாதிரி கோயில்கள் பரிகார ஸ்தலமா, அதாவது நெகட்டிவ் கதிர்வீச்சு சனி செவ்வாய் உச்சமா இருக்கிறவன் தயவு செய்து போயிடாதீங்க. பொருள் அறிந்து கோயில்களின் விளக்கம் அறிந்து எல்லாத்துலயும் கல்வெட்டுல போ இது இந்தந்த விஷயத்துக்காக கட்டப்பட்டது, இது இந்தந்த தன்மைக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதை உணர்ந்து அந்தந்த கோயிலுக்கு போங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தரும். அடுத்தது உங்களுக்கு கடைசியா வந்து மேற்கு மண்டலம். மேற்கு மண்டலம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு யாரு அப்படின்னா கொங்கு மண்டலம், சேர நாடு. இதுக்கு ரெண்டு பேர் இருக்கு, கொங்கு நாடு, சேர நாடு. நம்ம சேர மன்னன் வந்து உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு கொங்கு தமிழ் அப்படின்னா மழலை தமிழ், தூய தமிழ், அதாவது அழகு தமிழ்னு சொல்லுவாங்க. எல்லா தமிழுமே தூய தமிழ். இதுல அழகு தமிழ் எல்லா இடத்துலையும் உச்சரிப்பிலையும் மரியாதை அப்படிங்கிறது அந்த தமிழ்ல இருக்கும் அப்படின்னு நாம நம்புவோம். காரணம் என்னன்னா நம் உள் உணர்வு குளிர்ற அளவுக்கு பேசக்கூடிய ஒரே தமிழ் கொங்கு தமிழ்.
என்னங்க வாங்க போங்க, எல்லாத்துலயும் மரியாதை. ஆனா எல்லா இடத்துலயும் நல்லது கெட்டது இருக்கும். அந்த கொங்கு மண்டலங்கிறது பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து கேரளா பார்டர் இந்த மாதிரி இருக்கும். நெல்லை மாவட்டத்துக்கும் கேரளா பார்டர் வரும், பாண்டிய மண்டலத்துக்கும். அங்க கேரளா பார்டர் வேற, இந்த கேரளா பார்டர் வேற. அப்போ இங்க வந்து உங்களுக்கு ஆலியாறு இந்த மாதிரி மலை மேல உள்ள கோயில்கள் தான் நிறைய இருக்கும். மருதமலை, பழனி, அப்போ குளிர் பிரதேசத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்கக்கூடிய கோவில் இது இங்க. அதனாலதான் இங்க வந்து மேற்கு மண்டலத்துல உள்ள கோ மண்டலம், மேற்கு மண்டலம், மேற்கு மண்டலம், மேற்கு மண்டலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சேர நாடு, சோழ நாடு, சேர மண்டலம், சோழ மண்டலம்னு பேரு. அதுக்கு தான் மண்டலம் மண்டலம்னு சொல்லிட்டே இருக்கேன். நாற்பத்தெட்டு கிரகங்கள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரமும் பன்னெண்டு ராசியும் ஒன்பது கிரகமும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் நூத்தி எட்டு பாதமும் அங்கதான் நீ பிறந்திருக்க. அது சம்பந்தப்பட்ட பூர்வீக அந்த எட்டு வெளியை தேடி வணங்கிட்டு அந்த மண்ணை தாண்டி சில பேர் மாவட்டம் தாண்டி பொண்ணு எடுத்திருப்பாங்க. அப்பா தாத்தா பாட்டிலாம் எனக்கு அங்கிருந்து வந்தாங்க இங்கிருந்து வந்தாங்கன்னா அந்த பூர்வீகத்தை தனியா தெரிஞ்சு அங்க என்ன சிறப்பு மிக்கதுன்னு பாத்துக்குங்க. பொதுவா இந்த நாலு மண்டலத்துல குழப்பம் வர வேண்டிய வேண்டாம்னு தான் மற்ற பதிவுகளை சொல்லலை. மேற்கு மண்டலம் இது போக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கு என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னா யார் என்ன வேணாலும் கேள்வி கேளுங்க. அதுக்குண்டான பதில் எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் உங்களுக்கு போடுறேன். மேற்கு மண்டலத்துல திண்டுக்கல், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நீலகிரி, எல்லாமே மலை. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர். திருப்பூர்னாலே உங்களுக்கு தெரியும் அத்தனை கைத்தறி நெசவு இருக்கும். கண்டிப்பா திருப்பூர்ல கண்டிப்பா சுக்கிரனுடைய ஸ்தலம் கண்டிப்பா இருக்கும், பாரம்பரியமான கோயில் இருக்கும். நீங்க தேடுறது இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சது சுக்கிரனா நேரா போ. ஏதாவது ஒரு ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்துல உள்ள ஏதாவது ஒரு சுக்கிரனா நேரா ஸ்ரீரங்கம் போயிட வேண்டியது. ஸ்ரீரங்கத்துக்கும் உனக்கு சம்மந்தமே கிடையாது. யார் எந்த மாவட்டத்தில் உள்ள கோயில், இப்போ திருப்பூர் சம்பந்தப்பட்ட இந்த மாவட்டத்தில் போறாங்களும் திருப்பூர்ல உள்ள சுக்கிரன் கோயிலை பிடிங்க. கரூர், ஈரோடு, கரூருக்கு அடுத்தது ஈரோடு. இந்த ஈரோடுல முக்கூடல் பவானிங்கிற ஊர்ல மூணு ஆறு சந்திக்கிற இடத்துல அழிக்க முடியாத சிவனாலயம் இருக்கு.
எப்படியும் மூணு ஆறு சந்திக்கிற வத்தாத நதி அங்க இருக்கு, வத்தாத நதி அங்க இருக்கு. மூன்று ஆறு சங்கம். அந்த சாமி பேரு சங்கமேஸ்வரர். எப்படி சங்கமேஸ்வரர் ஆலயம். அப்போ அப்பேற்பட்ட முக்கூடல்ல நீ பௌர்ணமிக்கு குளிச்சினாலே உனக்கு வந்து மிகப்பெரிய அந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த சிவனை போய் வழிபட்டீங்கன்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் நாலு கிரகம் ஆக்டிவேட் ஆயிடும். எல்லா மண்ட மாவட்டத்திலேயே அந்தந்த மன்னர்கள் கட்டியிருக்கான் மக்களுக்காக. அழியாத புகழுடைய நம் மன்னன் கட்டிய எந்த மன்னனாவது திதி தர்ப்பணம் எங்கேயாவது போய் பண்ணி பார்த்திருக்கீங்களா? அவன் தாத்தா முப்பாட்டனார் ஏன் ராஜராஜ சோழனுக்கு நினைவு இடத்துல வச்சிருக்கிறதே சிவலிங்கம் தான்ப்பா. சிவலிங்கத்துக்கு யாராவது திதி தர்ப்பணம் கொடுப்பீங்களா? அதே மாதிரி நம்ம தாத்தா முப்பாட்டனாருக்கு அவன் சொல்லுவான், இது என் மன்னர், இது என் தாத்தாவின் சிலை, அது முப்பாட்டனாரின் சிலை அப்படின்னு ஒவ்வொரு சிலை வச்ச இடத்துல வச்ச லிங்கங்கள் தான் நிறைய. மன்னர் பல தலைமுறை ஆண்டதுக்கு அவங்க அவங்க முப்பாட்டனாருக்கு வடிவமைச்ச சிலை லிங்கம். அந்த லிங்கத்தை தான் இன்னைக்கு சிவலிங்கம் வழிபடுறோம்னா அதுவும் ஒவ்வொரு இடத்துல ஒரே இடத்துல பல கதிர்வீச்சு, எங்க எப்படி சூரியனுடைய கதிர்வீச்சு அழியாம அங்க இருக்குமோ அது மாதிரிதான் சிவலிங்கத்தை படைச்ச இடத்தை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ சங்கமேஸ்வரர் ஆலயம்ங்கிறது ஈரோடு பவானியில இருக்கு. அப்போ மேற்கு மண்டலத்துல பிறந்தவங்க இந்த மாவட்டம் திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், ஈரோடு இந்த மாவட்டத்தில் உள்ள தெய்வங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நாலு மண்டலத்தையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரிச்சு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பரிகார ஸ்தலமா அந்தந்த மண்டலத்துல நீ எந்த மாவட்டத்துல பிறந்திருக்க, இது எந்த மண்டலத்துல வருது, நாம எந்த கோயிலுக்கு போனா நம்மளுடைய பிரச்சனை தீரும், நாம இந்த மண்ணுக்கு பிறந்த விதை, இந்த மண்ணினுடைய வித்து நம் சொத்து. அப்போ நமக்கு பிரச்சனைகள் நம்ம மாவட்டத்துக்குள்ள நம்ம, அதாவது நம்ம வீட்டுக்குள்ள வந்த பிரச்சனைய நம்ம வீட்டுல உள்ளவங்க தான் தீர்க்கணும்ன மாதிரி நீ பிறந்த மண்ணுல உள்ள பிரச்சனைய நீ அங்க போனாதான் தீரும். ஒரு மரத்துல செடி காய் காய்க்கல பூ பூக்கலன்னா மருந்தும் உரமும் வேருக்கு, நீ பிறந்த மண் தான் வேர். அதை விட்டுட்டு கிளை போன இடத்துல எல்லாம் இதெல்லாம் எனக்கு சொந்தம்னா பக்கத்து வீட்டுக்கு போச்சுன்னா வெட்டிடுவான். அதே மாதிரி மற்ற கோயிலுக்கெல்லாம் போகாத, அது உனக்கு நன்மை தராது, தீமையை தரும். நெகட்டிவா பேச விரும்பல. அதனால பலன் உள்ள கோயிலை உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தேடி வணங்குங்க. அறியாத யார் யாரோ என்னென்னமோ கோயில் சொல்றாங்கன்னு எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போகாதீங்க. வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.